புதுச்சேரியில் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு, புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் 5000 குடும்பங்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு, புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மு. பிரபாகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா கலந்து கொண்டு சுமார் 5000 குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் மற்றும் பட்டாசு, இனிப்பு உள்ளிட்ட தீபாவளி பரிசு தொகுப்பினை வழங்கினார். தொடர்ந்து தொகுதியில் மக்கள் சுப மற்றும் துக்க நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக பந்தல், நாற்காலி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் எஸ்.பி. சிவகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், துணை அமைப்பாளர்கள் ஏ.கே. குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், அமுதா குமார், நர்கிஸ், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், வடிவேல், தியாகராஜன், இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளர் பசிபிக் சங்கர், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் தாமரைக்கண்ணன், ரெமி, எட்வின், தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் சிவதாசன், தலைமை கழக இளம் பேச்சாளர் வெற்றிச்செல்வன் மற்றும் முத்தியால்பேட்டை தொகுதி நிர்வாகிகள், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன், தொகுதி துணை செயலாளர் செல்வம், தொகுதி பிரதிநிதி சிவகுமார், மாநில நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சேகர், மாநில அமைப்பு சாரா தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் லோகு, தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் மனோகர், சிவலிங்கம், கிளை கழக நிர்வாகிகள் மோகனசுந்தரம், வேலு, ரெமோ, ஏகாபர காந்தி, மணி, தண்டபாணி, கழக மூத்த முன்னோடிகள் சாரங்கம், கலிபெருமாள், பாஸ்கரன், தமிழ்வாணன், சங்கர், வாசு, சசிகுமார், சங்கர், காந்தி, ராஜா, கணேசன், வினோத், கார்த்தி, விக்னேஷ், அரவிந்த், அருண், சுரேந்தர், விஜய், முன்னா, பவன், குமார், சிவன், தருண் மற்றும் ஏராளமான கழகத்தினர் பங்கேற்றனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.